கிட்ட இருக்கிற சிறப்பு அம்சமே இந்த சிரிப்பு ஒண்ணுதான் ஜெகமல்லாம் பாதாள கரண்டி போட்டு தோனா கூட இந்த மாதிரி பௌசுள்ள மாப்பிள்ள கரைக்க மாட்டா நீங்க பேசிட்டே இருங்க நான் டிக்கிரி காப்பி கொண்டு வரேன் தம்பி உங்க நினைச்சாலே எனக்கு கட்டிடுவாரப்பா ஏன் சாமி தேக்கு கட்டியா இருக்கிறவன் உடம்பு சீக்கிரத்துல சீக்கிரம் ஆக போகுதுன்னு சாமி என்ன சாமி சொல்றீங்க இந்த தையல் இருக்காளே அவளுக்கு செவ்வாதோஷம் அப்படின்னா அவளை கட்டிக்கிறவ அடுத்த நாளு அதனால அதனாலதான் நீ பிச்சைக்காரன் தெரிஞ்சும் உனக்கு பொண்ணு குடுக்கறா ரொம்ப நன்றி சாமி நான் தப்பிச்சேன் உங்களை என் உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன் சாமி அம்மா தாயே ஒழி அம்மா தாயே அப்போ தப்பிச்சே என்ன காப்பாத்திட்டா கருப்பட்டி வரா மாப்பிளைக்கு உங்களுக்கு டிகிரி காப்பி போட்டு கொண்டாந்து சாப்பிடுங்க எங்க எங்க பிச்சை உன் தங்கச்சி கட்டுறத விட பிச்சை எடுக்கிறத மேலும் ஓடித்தான் சொல்ற சொல்றோம் உன் தங்கச்சிக்கு செவ்வா தோஷம் இருக்கு என்னது செவ்வா தோஷமா ஐயோ இப்ப என்னங்க பண்றது இதுக்கு பரிகாரமே இல்லையா பரிகாரம் இருக்குது இருக்குது நால காலை 8 மணிக்கு புத்தகாமேஷியாக செய்ய போறோம் யாக குண்டத்திலே இந்த பொண்டு பிறந்த மாப்பிளே மாпле திவீர் விஜயம் செய்வார் हो गई ரூம் உள்ள போன உடனே இந்த பொன்ன மரகோலத்தை அலங்கரிச்சு பித்தள இயறு புங்கல் எல்லாம் நல்லபடியா நடக்கும் சோலீஸ்வர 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 முடிச்சிட்ட

பால நீ குடிக்கிற எனக்கு பால் குடிச்சு பழக்கம் நீ முடிச்சா சாப்பிடணும் நீங்க பாதி, நான் இப்போ பழம் எட்டு பேரோ, ஒரே நேரத்துல என்ன யாகம் வளர்க்கணும் போனாங்க ரொம்ப சத்தத்தே காணா ஒரு ஒருவேளை மௌன யாகம் நடத்துறாங்களோ இருக்கு இருக்கோ ஜல்லியா பாப்பாவாங்க இன்னும் நிறைய இருக்கு